அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமைங்க. இன்று அஞ்சு வெந்தயம் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களுடைய எப்பேற்பட்ட விருப்பமும் அஞ்சே நாளில் நிறைவேறும். அதே போல் இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்திய அற்புதமான ஒரு பரிகாரம். இந்த நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும், உங்களுடைய பண கஷ்டங்கள் முழுவதும் நீங்கும். இன்று பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் ரொம்ப ரொம்பவும் சிறப்பு பலனை தரக்கூடியது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களையும் நம் வேண்டுதலையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் இந்த எளிய வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு அஞ்சு வெந்தயம் மட்டும் இருந்தால் போதும். அந்த என்ன பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நிறைய சகோதரிகள் நம்ம சேனலில் சொல்கிற வழிபாட்டு முறைகளையும் சரி, நம்ம சொன்ன மந்திரம் மிராக்கல் நம்பரை யூஸ் பண்ணதின் மூலமாக நிறைய பேருக்கு அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிருக்கு. அதில் ஒரு சகோதரி பார்த்திங்கன்னா சகுந்தலா அப்படின்ற சகோதரி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கடன் வந்து அடைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கூட்டு பிரார்த்தனையிலும் சொல்லியிருந்திருக்காங்க. நம்ம சொன்ன பரிகாரங்களை அவங்களால முடிஞ்சதை செஞ்சதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டு பிரார்த்தனையில் இருக்கிற அனைவருக்குமே நன்றியை சொல்லியிருக்காங்க. இந்த சகோதரி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கடனை அடைச்சது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய மந்திரம் மிராக்கல் நம்பர் சொல்கிறோம், அதெல்லாம் நம்பிக்கையோடு அவங்களால முடிஞ்சதை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல், அதாவது அவங்களுடைய கடன் அடைஞ்சிட்டு. அதனால தான் சொல்கிறேன், நம்ம சேனலில் நிறைய பணத்தை சார்ந்த வீடியோக்களை தான் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதை நீங்கள் நம்பிக்கையோடு உங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். அதே போல் தான் இன்று பார்த்திங்கன்னா புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப அதீத பலனை தரக்கூடியது. உங்களுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அதனால் இந்த எளிய வழிபாடை இன்றைக்கி பண்ணிவிடுங்க. அதாவது இன்றைக்கி நீங்கள் பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சாலும் சரி, போக முடியாவிட்டாலும் சரி, சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதாவது உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா அஞ்சு வெந்தயம் தேவைப்படும். இந்த அஞ்சு வெந்தயத்தை ஏன் இன்றைக்கி நம்ம எடுக்கிறோம் பர்டிகுலராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு அப்படின்றது புதன் பகவானுக்குரிய எண். அதே போல் இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்குரிய ஒரு தானியம் தான் இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ஆபரண சேர்க்கையை நமக்கு அதிகப்படுத்தி தரக்கூடிய தன ஆகர்ஷண பொருள்.
உப்பு எப்படி மகாலட்சுமி தாயாருடைய சொரூபமோ அதே போல் இந்த வெந்தயமும் மகாலட்சுமி தாயாருடைய சொரூபம். அதாவது இந்த வெந்தயம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய இடத்தில் வந்து பணவரவு அதிகரிக்கும், செல்வ நிலை உண்டாகும். எப்படி வீட்டில் உப்பு குறையாமல் வச்சுருக்கோமோ அதே போல் வெந்தயத்தையுமே குறையாமல் வீட்டில் இல்லை அப்படின்னு இல்லாமல் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டியில் வெந்தயம் இருந்து கொண்டே இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் பண கஷ்டம் என்பதே வராது. இந்த ஒரு பரிகாரத்தை செய்யக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா இன்று மாலை நேரத்தில் வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் நீங்கள் செய்யலாம். நாலரைலேருந்து ஏழரை மணிக்குள்ளேயும் செய்யலாம். சப்போஸ் அந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சதுன்னா அங்கே பூஜை ரூமில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்ன நிறைவேறணுமோ அந்த வேண்டுதல், முக்கியமான ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சு பாருங்கள். அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அடுத்த வேண்டுதலுக்காக இதை போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். முதல்ல உங்களுடைய நிறைவேறாத ரொம்பவும் கடினமான வேண்டுதலை நடந்து முடிஞ்சது போல் எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டீங்க பாருங்கள். அதில் இந்த அஞ்சு வெந்தயத்தை வந்து அந்த பேப்பருக்கு நடுவில் வச்சுடுங்க. அப்படி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை அந்த பேப்பரு அந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் அஞ்சு வெந்தயம் வச்சுருக்கீங்க, அதை உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரே ஒரு வரி மந்திரம் தான் ஐம்பத்தி அஞ்சு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய மந்திரங்க. அதாவது நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்னு இந்த மந்திரத்தை ஐம்பத்தி அஞ்சு முறை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி நீங்கள் அந்த பேப்பரில் உங்களுடைய பிரார்த்தனை எழுதி வச்சுருக்கீங்க, அதில் அஞ்சு நீங்கள் வெந்தயத்தை வச்சுருக்கீங்க, அதை ரெண்டையுமே கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க இல்லையா? சப்போஸ் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் வரணும், என்னுடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் அதுக்கு கீழே இந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்ற நம்பரையும் எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஃபைவ் டூ எயிட் அப்படின்னு இந்த நம்பரையும் எழுதுங்க. அதுவும் இந்த நாளில் இந்த நம்பரை எழுதும்போது பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. உங்களுக்கு பணம் வேணும் என்றால் உங்களுடைய வேண்டுதல் எழுதிருக்கீங்க பாருங்கள், அந்த பேப்பரை திருப்பி சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு வேணும்னா அந்த அமௌண்ட்டை எழுதி இந்த five two zero comma five two eight அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இல்லை எனக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் தினமும் பணம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே நீங்கள் இதை எழுதலாம். அதாவது உங்களுடைய பிரார்த்தனையே ஃப்ரண்ட்டில் எழுதிட்டீங்க, அந்த பேப்பரை திருப்பி உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் என்னை தேடி வர வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு five two zero comma five two eight அப்படின்னு எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இதை தான் உங்கள் கையில் வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த வெந்தயத்தை அந்த பேப்பரோட மடித்து பூஜை ரூமில் சிவபெருமானுடைய பாதத்தில் வச்சுடுங்க. இன்று இரவு பத்து மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இப்படியே சிவபெருமானுடைய பாதத்தில் வச்சுட்டீங்க இல்லையா, இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம் காசு நகை வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய பீரோ பீரோவில் துணிலாம் வைப்பீங்க பாருங்கள், அந்த இடத்துலையுமே இதை நீங்கள் வச்சிடலாம். ஒரு மாதம் கழித்த பிறகு அந்த அந்த பேப்பரில் நீங்கள் வெந்தயம் உங்களுடைய பிரார்த்தனை எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை ஓடுற தண்ணியில் இல்லை ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டு மண்ணால் மூடி விட்டுடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இது பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டா செய்ய வேண்டாம், மாதவிடாய் காலத்திலும் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிற யாரையாவது தாராளமாக இதை செய்ய சொல்லலாம். உங்கள் குழந்தைகள், உங்கள் கணவர், இல்லை மாமியார் மாமனார் யார் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் செய்ய சொல்லலாம். சப்போஸ் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். இதே போல் அந்த பேப்பரில் எழுதக்கூடிய பேனாவின் நிறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுனீங்கன்னா அதீத பலனை உடனடியாக கொடுக்கும். சப்போஸ் க்ரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க, நிச்சயம் நம்பிக்கையோடு எழுதுங்க. இது ரெண்டும் இல்லாத பட்சத்தில், கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதுங்க, நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும்.